குருராயா குருராயா கழலடி பணிந்தேன் குருராயா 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 திரு அருள் தருவாய் குருராயா. ஆலம் உண்ட நீலகண்டனாய் உன்னை பார்க்கின்றேன். அந்த ஞாலம் அளந்த நாராயணனாய் உன்னை பார்க்கின்றேன். கலைகள் உணர்த்தும் கீதவாணியாய் உந்தன் ரூபத்திலே பதுமநிதியை அருளும் தாயை உந்தன் ரூபத்திலே பார்க்கிறேன் குருராயா குருராயா கழலடி பணிந்தேன் குருராயா. ஊரும் உறவும் எனக்கு நீயே அன்பு குருராயா. உந்தன் துணையே போதும் எனக்கு அன்பு குருராயா, அன்பு குருராயா. ஜெய் குருராயா சூரத்குமாரா, ஜெய் குருராயா சூரத்குமாரா, ஜெய் குருராயா சூரத்குமாரா.